திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் இடையில பிரச்சனை பெருசாகிட்டே போகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா, டெல்லியில தமிழக காங்கிரஸ் கமிட்டியோடைய தலைவர் செல்வ பெருந்தகை பேட்டி கொடுத்தாரு. அங்க அவர் பேசின பேச்சிலேயே ரெண்டு கட்சிக்கும் இடையில ஒரு பிரிவு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது உறுதியான மாதிரிதான் இருக்கு. ஏன்னா அவர் சொன்ன ஒரு சில தகவல்லாம் கிட்டத்தட்ட திமுகவோட செயல்பாடை பார்த்து காங்கிரஸ் கட்சியினர்லாம் வருத்தத்துல இருக்காங்க அப்படின்னு தான் தெரியுது. என்னன்னா, தேர்தல் நெருங்கி வந்துருச்சு, இன்னும் ரெண்டு மாசம் தான் இருக்கு, தேதி அறிவிக்க போறாங்க. பாஜக அதிமுக கூட்டணியில கூட்டணி பேச்சுவார்த்தை எல்லாம் பாதி முடிஞ்சிருச்சு, கிட்டத்தட்ட அவங்க தொகுதி பங்கீடு முடிச்சிட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில இன்னும் திமுகவுல அவங்க கூட்டணியில இருக்க கட்சிகளுக்கு தொகுதி பங்கீடு தொடர்பா எந்தவித பேச்சுவார்த்தைக்கும் குழுவே அமைக்கவே இல்லை. குழு அமைச்சாதானே பேச்சுவார்த்தை நடத்த முடியும், பேச்சுவார்த்தை நடத்தினா தானே எவ்வளவு தொகுதி அப்படிங்கிறத ஒதுக்கீடு செய்ய முடியும். இது எல்லாமே குழு அமைச்சா மட்டும்தான். ஆனா திமுக இதுவரை எந்த விதமான ஆஹ் முன்னேற்பாடும் செய்யவே இல்லை, முன்னோக்கியும் போகவே இல்லை. தேர்தலுக்கான ஏற்பாடு அவங்க செஞ்ச மாதிரியே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேதனையான பதிவை தான் சொல்லியிருக்காரு. அது இல்லாம டெல்லியில நடந்த அந்த மீட்டிங்ல அவங்க நிறைய விஷயம் பேசியிருக்காங்க. தமிழகத்துல தேர்தல் நடக்க போகுது அப்படிங்கிறதுனால அங்க இருக்கிற தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, மக்களவை எதிர்கட்சி தலைவர் rahul gandhi, இவங்க எல்லாருமே சேர்ந்து பேசியிருக்காங்க. அப்போ இவங்க இங்க இருக்க நிலைமையை பத்தி எல்லாம் பேசும்போது இவங்க நிறைய விஷயங்கள் இப்ப தேர்தல் வர்றதுனால பல விஷயங்களை பத்தி எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதுல இப்போ தொகுதி பங்கீடு பத்தியும் எதுவுமே பேச்சுவார்த்தை நடக்கல அப்படிங்கிறத பத்தியும் அவங்க பேசினதா சொல்றாங்க. இப்படி போயிட்டு இருக்கு அங்க காங்கிரஸோட நிலைமை. அவங்க ஏன் இந்த அளவுக்கு விரக்தியில பேசுறாங்க அப்படின்னா, கடந்த முறை பீகார்லயும் ராஜஸ்தான்லயும் மகாராஷ்டிராவிலயும் அவங்க வாங்கின அடி அந்த மாதிரி. ஏன்னா தேர்தல் தேதி அறிவிக்கிறவர்களையும் பேச்சுவார்த்தையே எடுக்காம கடைசி நேரத்துல தொகுதி பங்கீடு அப்படின்னு சொல்லிட்டு போய் நிக்கவும் அவங்களால தேர்தலை சந்திக்கிறதுல ரொம்ப சிரமப்பட்டாங்க. ஏன்னா ஒரு இருபது தொகுதி முப்பது தொகுதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு தெரிஞ்சாதானே அந்த தொகுதியில இறங்கி அவங்களால வேலை செய்ய முடியும். ஆனா இது எதுவுமே தெரியல, தொகுதி பங்கீடு தெரியல, எந்த தொகுதி வரும்னு தெரியல. அப்படி இருக்க சூழ்நிலையில இவங்க எப்படி போயிட்டு அந்த தொகுதியில போய் வேலை செய்ய முடியும், கடைசி நேரத்துல தொகுதி ஒதுக்கீடு செஞ்சா என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு மாதிரியான ஒரு ஃபீலிங்ல தான் காங்கிரஸ் கட்சி எல்லாமே இருக்கிறாங்களாம். அதைத்தான் செல்வ பெருந்தகை அப்படி ஒரு வேதனையா அப்படி சொல்லியிருந்திருக்காரு. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு ஒரு வேண்டுகோளா அவர் வச்சது, திமுக தலைவராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அந்த பேச்சுவார்த்தைக்கு குழு அமைக்கணும், விரைஞ்சு விரைந்து இருந்ததுக்கு ஆஹ் பேச்சுவார்த்தை நடத்தி தொகுதி பங்கீட்டை முடிவு செய்யணும் அப்படின்னு இருக்காரு. அதனால் தொகுதி பங்கீட்டை முடிவு செஞ்சதுக்கு அப்புறம் தான் rahul gandhi யா இருக்கட்டும், அவருடைய தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவா இருக்கட்டும், இல்ல சோனியா காந்தியா இருக்கட்டும், பிரியங்கா காந்தியா இருக்கட்டும், இவங்க எல்லாம் அப்பதான் வந்து பிரச்சாரம் செய்ய முடியும். தொகுதியே இன்னும் ஃபைனல் பண்ணல, அதுக்கப்புறம் எப்படி அவங்க கூப்பிடுறது, அவங்க எப்படி வந்து பிரச்சாரம் பண்ணுவாங்க, எந்த தொகுதியில போய் வேட்பாளர் நிக்கிறாங்கன்னே தெரியாம எப்படி பிரச்சாரம் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸ் நிர்வாகிகள் எல்லாம் ஒரு வேதனையை தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
கண்டிப்பா இந்த செல்வ பெருந்தகையோட வேண்டுகோளை ஏற்று முதலமைச்சர் ஸ்டாலின் கூட சீக்கிரம் அதுக்கான நடவடிக்கை எடுப்பாரு அப்படின்னு காங்கிரஸ் கட்சியில இருக்கவங்க எல்லாம் சொல்றாங்க. இதுல இன்னொரு பிரச்சனை என்னன்னா, rahul gandhi தவெக சைடு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசையில இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. தவெகவும் ஒரு அழைப்புலாம் விடுத்துட்டு இருக்கிறாங்க காங்கிரஸ்க்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு சைடு மறைமுகமா போதோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேச்சுவார்த்தைக்காக தான் இதெல்லாம் காத்துட்டு இருக்காங்களோ அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. திமுகவும் காங்கிரஸ் போனா போயிட்டு போகுது, போனாங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு தொகுதி நமக்கு மிச்சமாச்சே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காகவே பேச்சுவார்த்தை தொடங்காம ஒரு இழுபறியில இழுத்துக்கிட்டே போறாங்க அப்படிங்கிற ஒரு ஆஹ் தகவலும் சொல்றாங்க. இதுக்கும் செல்வ பெருந்தகை ஒரு க கருத்தை சொல்லிட்டாரு. இந்த மாதிரியான ஒரு சந்தேகங்கள் யூகங்களுக்கு திமுக வழிவகுக்க கூடாது அப்படின்னும் செல்வ பெருந்தகை அதையும் சொல்லியே சொல்லிட்டாரு. ரெண்டு கட்சிக்கு ரெண்டு கட்சிக்கும் இடையில கூட்டணி இழுபறியில இருக்கு அப்படின்னு யாரும் எழுதக்கூடாது, அதுக்கான நடவடிக்கையில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எடுக்கணும் அப்படின்னு செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காரு. பார்க்கலாம் இவங்க எவ்வளவு சீக்கிரமா கூட்டணி பேச்சுவார்த்தையை முடிவு செய்வாங்க அப்படின்னு.